Ready start.
அனைவருக்கும் வணக்கம். இது சென்னை அருகில் உள்ள செங்கல்பட்டு ஏரி மிக அழகாக அமைந்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த ஏரி பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருக்கிறது.
அப்படி கொண்டாங்க அப்படி மலையெல்லாம். இப்படி நீங்கள் உங்களையும் நான் எடுக்கிறேன், என்னையும் எடுங்க.
எடுங்க.
பஷீர் அவர்கள்.
நானும் சுப்பையா அவர்களும் சென்னையிலிருந்து அறந்தாங்கி நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். என்ன தான் போகணும் நீ?
டேய் கடுப்பேத்தாத, உன்னை எப்படி வர வச்சுக்கிறேன்னு எனக்கு
சுப்பையா அவர்கள்.
எடுக்கவா?
அந்த பாருங்க சுப்பையா. Okay okay. Train சென்று கொண்டிருக்கிறது.
வண்டி ஏறிட்டேன் நான் S2ல. நான் பின்னாடி நின்னுட்டேன். ஓடி வந்து அதனால S2ல எடுங்க.
Chennai to Chengalpattu to Aranthangi. Coach number 16103 Rameswaram Tambaram to Rameswaram express. Train journey மிக அருமையான ஜேர்னி, எல்லோருக்கும் பிடித்த ஜேர்னி. அதே போல் அழகாக இருக்கிறது. செங்கல்பட்டு கடந்து நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அது ரயில் பயணங்கள். பாடுங்க பாடுங்க சுப்பையா, பாடுங்க.
ஓகே, இப்படி பயணங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. எல்லாம் உள்ள இறைவனுக்கு நன்றி கூறி பயணத்தை தொடர்கிறோம். பாடுங்க பாடுங்க பாடுங்க.
பார்த்து சொல்லு வந்தார காணலே, அவர் வந்தார காணலே.
மச்சான பார்த்தீங்களா மணவாள தோப்புக்குள்ள, தன்னான நன்னே தன்னான நன்னே தன நானே தன நானே தன தன நானே தன நானே. மிக அழகாக இசையமைத்துள்ளார் நமது இளையராஜா சார்.
அள்ளி வச்சேனே காணலே, அள்ளி வச்சேனே காணலே.
ஊர்கோல மேகங்களே நீங்கள் ஒரு நாளில் சொல்லுங்களே, அவர் வந்தாரா என்று. டாடா டா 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 டடா டா டடா டா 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 டடா டடா டா டடா டா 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 அட B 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 டண்டாடா டண்டா டண்டாடா டண்டா டண்டானா டண்டானா. அவர் வந்தாரா காணலையே. ஊர்கோல மேகங்களே அவர் வந்தாக்க வர சொல்லுங்களே. தன்னான தன்ன தன்னான தன்ன தன நானே தன நானே தன தன நானே தன நானே. கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன்.
புது மஞ்சள் பூசி பொன்னேடையிட்டு
ஆதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. ஊர்கோல மேகங்களே நோய் வந்தாக்கா சொல்லுங்களே. தானா தன நானே தானே தன நானே தன நானே தனே தன நானே தன நானே. இயற்கை எழில் கொஞ்சம் இந்த வயல்வெளிகளை படம் பிடிக்கிறோம். இருள் சூழ்ந்து கொண்டது, ஆகையினால் படப்பிடிப்பை நிறுத்திக் கொள்கிறோம். நன்றி அனைவருக்கும் வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு அறிவிப்பாளர்கள் சுப்பையா அவர்கள் அண்டு அகமது பசீர் அவர்கள். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தமிழ் சேவை. சரியாக நேரம் 6:30. மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. வணக்கம் நேயர்களே, ரசிக பெருமக்களே. நன்றி, வணக்கம்.